வலசையில் கொட்டும் மழையில் நடைபெற்ற குடமுழுக்கு விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். வலசை கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்தி மாரியம்மன் ஆலயத்தின் அஷ்டபந்தன மகா குடமுழுக்கு விழா புதன்கிழமை நடைபெற்றது. கொட்டும் மழையில் நடைபெற்ற இவ்விழாவில் வேத விற்பனர்கள் ஸ்ரீ சக்தி மாரியம்மன் ஆலயத்தின் புனித நீரை கும்பத்தில் ஊற்றி குடமுழக்கை நடத்தினர். கொட்டும் மழையில் நடைபெற்ற குடமுழுக்கு விழாவை ஏராளமான பக்தர்கள் குடை பிடித்தபடி குடமுழுக்கு விழாவில் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். இவ்விழாவை காண உடைச்சியார் வலசை அதனை சுற்றியுள்ள ஊர்களிலிருந்து ஏராளமான பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் இவ்விழாவில் பங்கேற்றனர்.